ஃபார்ம்ல வெறும் தேதி மட்டும்தான் தப்பு. இதுக்காக மறுபடியும் எழுதிட்டு வர சொல்றீங்க? சொல்றதை மட்டும் செய்யுங்க சார், தேவையில்லாம பேசாதீங்க.
என் பொண்ணு காணல, தயவு செய்து தேடி தாருங்கள்.
எழுதி கொடுத்துட்டு போங்க, இல்ல பாப்போம்.
உங்க பொண்ணு கிடைச்சிட்டாங்க, பயப்பட வேண்டாம்.
நீங்க மரியாதை கொடுத்தா தானே நாங்க கொடுக்க முடியும். உங்க பெண் அவள் தோழி வீட்டுல தான் இருக்கு. இது எங்களோட கடமை. இனிமேல் எல்லாரையும் மரியாதை கொடுக்கறேன்.
எல்லோரையும் மதிக்கத் தெரிந்தால் வாழ்க்கை இன்னும் அழகாகும்.